ஹாய் ஹலோ welcome verse. நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறது மல்லி சீரியல் தாங்க. மல்லி சீரியல் அடுத்து என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் வந்து நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு தான் நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, அடுத்த நாள் காலையில் வந்து அன்னபூர்ணி அம்மா இருந்துட்டு ஒரு லெட்டரை வந்து கொடுக்குறாங்க. அது லெட்டர் வந்து கிடையாதுங்க, ஒரு டிக்கெட், ஒரு ஹோட்டலுடைய டிக்கெட். ஹோட்டலில் வந்து டிக்கெட் வந்து புக் பண்ணியிருக்காங்க. என்னுடைய ஃப்ரெண்ட் வந்து கற்பகம் வந்து இருக்கால்ல, அவளுக்கு வந்து தெரிஞ்சவங்க வந்து ஒரு ஹோட்டலில் வந்து வச்சுருக்காங்க. அதுவும் சென்னை டு ஒசூர் போகிற வழியில். அப்போ ஒசூரில் வந்து ஒரு ஹோட்டல் இருக்குது. அந்த ஹோட்டலுக்கு வந்து நீங்கள் வந்து எப்படியாச்சும் வந்து போயிட்டு வந்து அந்த இடத்துல வந்து தங்கிட்டு வந்து வாங்க, அவங்களே வந்து கூப்பிட்ருக்காங்க, இன்வைட் வந்து பண்ணியிருக்காங்க அப்படின்ற மாதிரி வந்து நம்ம அன்னபூர்ணி வந்து எப்படியோ வந்து நைஸாக வந்து அவங்கக்கிட்ட வந்து பேசி நம்ம விஜய்கிட்ட வந்து அந்த ஆஃபர் லெட்டரை வந்து கொடுக்குறாங்க. சரி ஓகே, புக்கிங் லெட்டர் வந்து கொடுக்குறாங்க. அப்படி வந்து கொடுக்கும்போது நம்ம விஜய் இருந்துட்டு என்னது கற்பகமா, அவங்களுக்கு எப்படி வந்து தெரியும் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு வந்து பேசிக்கிறாங்க. அதெல்லாம் வந்து எப்படியோ வந்து மாப்பிள்ளை நீங்கள் வந்து போங்க, போயிட்டு வந்து அங்கே வந்து ஜாலியாக இருங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம அன்னபூர்ணியும் வந்து இதை வந்து செட் பண்ணி வந்து கொடுக்குறாங்க. சரி ஓகே, ரொம்பவே வந்து சந்தோஷமான விஷயம். அன்னபூர்ணி அம்மா வீட்டில் பெரியவங்களாக இருந்தால் இந்த மாதிரியெல்லாம் வந்து வெளியில் வந்து அனுப்புறது வந்து சாதாரணமான விஷயம் இல்லை. கண்டிப்பாக வந்து நீங்கள் வந்து மிகப்பெரிய விஷயத்த வந்து பண்ணியிருக்கீங்க. சரி ஓகே, விஜயும் வந்து இதை வந்து மல்லிக்கிட்ட வந்து சொல்லி சொல்கிறாங்க. நம்மளும் வந்து சும்மா தான் இருக்கோம், எனக்கும் வந்து ஒரு மாதிரியாக இருக்குது, நம்மளும் வந்து வெளில வந்து போயிட்டு வரலாம் அப்படின்ற மாதிரி வந்து விஜய் வந்து நினைக்கிறாருன்னு சொல்லிட்டு வந்து நினைக்கிறேன். சரி ஓகே, அப்படி வந்து நினைக்கும்போது விஜய் வந்து ஓகே சொல்லியிருப்பார். இந்த இதுக்கு வந்து நம்ம வந்து போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து விஜய் வந்து ஓகே சொன்னதுனால தான் வந்து நம்ம மல்லி இருந்துட்டு என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, அவங்களுடைய ட்ரெஸ்ஸஸ் எல்லாத்தையுமே வந்து பேக் பண்ணுறதுக்கு வந்து ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கு வந்து துணையாக வந்து நம்ம வெண்பாவும் அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அன்னபூர்ணியுமே வந்து அவங்களுக்கு வந்து தேவையான திங்ஸஸ் எல்லாத்தையுமே வந்து ரெடி பண்ணுறதுக்கான ரெடி பண்ணிகிட்டு இருக்காங்க. நான் வந்து போய் குளிச்சுட்டு வந்துடுறேன், அதுக்கப்புறம் வந்து வெண்பா வந்து ஸ்கூலில் வந்து விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து இந்த பிளானை வந்து போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம விஜய் வந்து சொல்லிட்டு குளிக்கிறதுக்கு வந்து போயிடுறாரு. குளிக்கிற கேப்பில் வந்து கண்டிப்பாக வந்து அவர் வந்து வந்து ஓகே தான் வந்து சொல்லி சொல்லுவார் அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரிஞ்சு போச்சு. அதனால் வந்து நம்ம வந்து டைமஸ் வந்து பண்ண தேவையில்ல. அப்போது நம்ம வந்து ட்ரெஸ்ஸஸ் எல்லாம் வந்து பேக் பண்ணி ரெடியாக வந்து வச்சுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம மல்லி வந்து ட்ரெஸ் எல்லாம் வந்து பேக் பண்ணி வந்து ரெடியாக வந்து வச்சுக்கிறாங்க. சரி ஓகே, அப்படி அந்த கேப்பில் வந்து என்ன பேசிக்கிறாங்க, மாப்பிள்ளை வந்து குளிக்க போயிட்டார், இங்கே வந்து ட்ரெஸ் எல்லாம் வந்து பேக் பண்ணிகிட்டு இருக்காங்க. இவங்க 3 பேர் தான் வந்து இருக்காங்க. அப்படி அந்த 3 பேர் இருக்கும்போது என்ன பேசிப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா நம்ம அன்னபூர்ணி இருந்துட்டு, அதெல்லாம் தெரியாது மல்லி, நான் உன் பெரியம்மாவுக்கு வந்து ஒரு பேர குழந்தை வந்து வேணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து எனக்கு வந்து ஆசையாக இருக்குது, ஒரு பேர குழந்தைய வந்து பார்த்து வந்து தூக்கணும், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு குழந்தை வந்து இருக்குது, அந்த குழந்தைக்கு வந்து இன்னொரு துணை வந்து வேணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம அன்னபூர்ணி அம்மா வந்து சொல்லி சொல்கிறாங்க. நல்ல விஷயம், நல்லதாக ஒரு விஷயத்தை வந்து சொல்லி சொல்கிறாங்க மல்லி. நீங்கள் வந்து இதை வந்து பெரிய விஷயமா வந்து எடுத்துக்கிட்டு கண்டிப்பாக வந்து விஜய்கிட்ட வந்து நீங்கள் வந்து பேசணும், இல்லை வந்து விஜய்கிட்ட வந்து நீங்களே வந்து சொல்லி சொல்லுங்கள் பெரியம்மா அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லி சொல்கிறீங்களோ என்ன சொல்கிறீங்களோ அதெல்லாம் வந்து எங்களுக்கு வந்து தேவையில்லை. ஆனால் கண்டிப்பாக வந்து இது வந்து அவங்க சொல்கிறது வந்து ஒரு முக்கியமான விஷயம் அப்படின்றதுனால வந்து நீங்கள் கண்டிப்பாக வந்து இதை வந்து விஜய்கிட்டையும் அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நீங்களும் விஜயுமே வந்து மிகப்பெரிய ஒரு டிஸ்கஷன் வந்து பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லி சொல்ல வரோம். சரி ஓகே, இப்போ வந்து எங்கேயோ வந்து வெளியில் வந்து கிளம்புறதுக்கு வந்து ரெடி ஆகிட்டாங்க. ஒசூர், சென்னை டு ஒசூர் வந்து கிளம்புறாங்க. அப்படி போகிற வழியில் கண்டிப்பாக வந்து இவங்க வந்து என்ன பண்ணுறாங்க ஏது பண்ணுறாங்க அப்படின்றதெல்லாம் வந்து நோட்டம் போடுறதுக்கு வந்து கண்டிப்பாக ராஜேஸ்வரியும் ரஞ்சிதாவும் வந்து பிளான் வந்து போட்டு வச்சுருப்பாங்க. இவங்களை வந்து சும்மா வந்து விடக்கூடாது, அவங்க வந்து நம்மளுக்கே வந்து தண்ணி காட்டிட்டு வந்து போயிட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு வந்து இருக்கும்போது கண்டிப்பாக வந்து சும்மா விட மாட்டாங்க. அப்போது இவங்க வந்து வெளியில் கிளம்புறாங்க. இவங்கள போகிற வழியில் வந்து ஏதாச்சும் வந்து பண்ணணும் அப்படின்ற மாதிரி வந்து பிளானை வந்து பண்ணுறாங்க. அப்போது போகிற வழியில் வந்து ஒரு ஆக்சிடென்ட் வந்து நடக்குது. அந்த ஆக்சிடெண்ட்டில் வந்து கண்டிப்பாக வந்து என்ன ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா யாருக்கோ ஒருத்தருக்கு வந்து பயங்கரமாக வந்து அடிபட போகுது. அது விஜயா இருக்கலாம், இல்லை வந்து மல்லியாக இருக்கலாம். மல்லியாக இருந்தால் கண்டிப்பாக வந்து கோமாவுக்கு வந்து போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதே விஜயா இருந்தாலே வந்து கோமாவுக்கு வந்து போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ரெண்டு பேரில் வந்து யாராச்சும் ஒருத்தர் வந்து ஏதாச்சும் ஒன்று ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அப்படி வந்து ஆச்சுன்னா இன்னும் வந்து கதை வந்து ட்விஸ்ட்டாக வந்து போயிடும். அதுக்கப்புறம் மல்லி மேலேயும் விஜய் மேலேயும் இருக்கிற அவங்க ரெண்டு பேருக்கு இருக்கிற அண்டர்ஸ்டாண்டிங் வந்து அதுக்கப்புறம் வந்து பிரிஞ்சிடும். அதுக்கப்புறம் வந்து உள்ளே வந்து ஈஸியாக வந்து நம்ம வந்து பூந்து வந்து காரியத்தை வந்து கெடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து ரஞ்சிதாவும் ராஜேஸ்வரியும் வந்து பிளான் போடலாம். இந்த பிளானுக்கெல்லாம் வந்து இவங்க வந்து என்னது ஒரு உறுதுணையாக வந்து இருக்கக்கூடாது. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி வந்து இவங்களும் வந்து பண்ணக்கூடாது அப்படின்றது தான் வந்து என்னுடைய ஆசை. பொறுத்திருந்து பார்க்கலாம் விஜய் வந்து என்ன பண்ண போகிறாரு, மல்லி வந்து என்ன பண்ண போகிறாங்க, என்னென்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் பட்டனை வந்து ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. பபா, சி you, tata.